திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சின்னாளபட்டி சிறப்பு நிலை பேரூராட்சியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழக கட்சியின் அலுவலகத்தில் 12-ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 596 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் மூன்றாம் இடம் பிடித்து வெற்றி பெற்ற மாணவி முத்துப்பிரசிகாவிற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் திண்டுக்கல் மைய மாவட்ட செயலாளர் தேவா தலைமையில் மாணவி முத்துப்பிரசிகாவிற்கு இனிப்பு வழங்கி பொன்னாடை மற்றும் சந்தன மாலை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் மாணவி முத்துப்பிரசிகா நடிகரும் தவெக கட்சியின் தலைவருமான விஜயிடம் வாழ்த்து பெற்றது போன்ற புகைப்படத்தை வழங்கினர். மேலும் மாணவியின் படிப்புக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வதாக தெரிவித்தனர். இந்த பாராட்டு விழாவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் லட்சுமணன், சின்னாளபட்டி பேரூர் கழக செயலாளர் தேவேந்திரன், மத்திய மாவட்ட உறுப்பினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மாணவிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் எம் முத்துபிரசிகா. நான் சின்னாளப்பட்டியில் இருக்க சேரன் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து இப்போ 500க்கு 96, 600க்கு எடுத்திருக்கேன். என்னை வந்து தமிழக வெற்றி கழகம்லேருந்து மாவட்டம், மத்திய மாவட்டம் சார்பாக என்னை கூப்பிட்டு வாழ்த்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க, பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை தளபதி சின்னாளப்பட்டி தளபதி அண்ணா விஜய் அண்ணா பார்க்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதுக்காக ரொம்ப ஆசையோட ஆவலாக வெயிட் பண்ணுறேன்.